Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் T twenty World Cup June ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு மாதம் தான் இருக்குது. மே ஒன்று டெட்லைனு. எல்லாரும் அவங்கவுங்க டீமை கொடுக்கணும். நியூசிலாந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு, இந்தியா இன்னும் கொடுக்கல. எனி மூமெண்ட் அனௌன்ஸ் ஆகிடும். நிறைய பேர் கேட்டிங்க. என்னோட ஃபிஃப்டீன் அனௌன்ஸ், என்னோட ஃபிஃப்டீன் நான் சொல்கிறேன். உங்களுக்கு மாற்று கருத்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள். சார் இவருக்கு பதில் அவர் இருக்கலாமே, அவருக்கு பதில் இவர் இருக்கலாமே, ரெண்டு பேருமே இருக்கலாமே, மூணு பேருமே இருக்கலாமே, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகே ஃபைன். முதல்ல ஒரு டோர்னமெண்ட்டுக்கு ஐசிசி டோர்னமெண்ட் வந்து ஐபிஎல் மாதிரி கிடையாது. இம்பேக்ட் பிளேயரு, ரெண்டு பவுன்சரு, யார் வேணா எப்போ வேணால் வரலாம், அந்த மாதிரி இதெல்லாம் கிடையவே கிடையாது. பஜனை எல்லாம் எங்கள் ஐசிசி டோர்னமெண்ட்டு அது உங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதுபடி தான் விளாடணும். அது எதுக்கு இதுக்கு சொல்கிறேன்னா, பதினஞ்சு பேர் இப்போ கொடுக்குறீங்களே, அதில் யாராவது ஒருத்தர் இன்ஜூரி ஆகி இன்னும் ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்னா குறைஞ்சது நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும் ரீப்ளேஸ்மெண்ட் வர. ஏன்னா சாங்ஷன் பண்ணணும் ஐசிசி. அதனால் இந்த பதினஞ்சுலேயே நீங்கள் ரிசர்வ் ஒவ்வொருத்தருக்கும் பேக்கப் பிளானோட நான் சொல்ல போகிறேன். நான் குருட்டாம்பாக்கில் ஐபிஎல் இவர் ஐம்பது அடிச்சார், தொண்ணூறு அடிச்சார், நூறு அடிச்சார் அப்படிலாம் இல்லை. அவங்களோட பா கடந்த கால statistic, current form and reputation, so many things are there. எல்லாத்தோட ஃபஸ்ட் டைம் யூஎஸ்ஏல விளையாட போகிறாங்க வேர்ல்ட் கப்பு. யூஎஸ்ஏல ட்ராப் இன் பிச்சுன்னு நினைக்கிறேன். ட்ராப் இன் பிச்சுன்னா அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். நார்மல் பிச் இல்லை, குழி மாதிரி நோண்டி அதுல இறக்குவாங்க பிச்சை. அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். அண்ட் இப்போது போகலாம் விஷயத்துக்குள்ளே. இது வரைக்கும் போலியாம்பிங்க, இல்லை இனிமேல் தான் போக போகிறேன். ரைட், கண்டிப்பாக மூணு ஓப்பனர், மூணு மிடில் ஆர்டர், ரெண்டு விக்கெட் கீப்பர், ரெண்டு ஆல்ரவுண்டர், மூணு ஸ்பின்னர், நாலு ஃபாஸ்ட் பாலர். அந்த நாலு ஃபாஸ்ட் பாலரில் ஒரு ஆல்ரவுண்டர் உள்ளே வருவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இதுபடி பார்த்தா பதினேழு பேர் சொல்லிட்டேன். ஆக்சுவலாக பதினஞ்சு பேர் தான் இருக்கணும். இந்த லாஜிக்கில் தான் பொதுவாகவே டோர்னமெண்ட்டுக்கு எல்லோரும் போவாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு ஓப்பனர் கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை ஆகும். ஸோ அதுபடி தான் நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னோடய பிளேயிங் லெவன் சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபோர் பிளேயர்ஸும் சொல்கிறேன். உங்கள் கருத்து கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும், சொல்லுங்கள். And I am ready, you know, for discussion, healthy discussion, constructive discussion. Yes, right. First and foremost Rohit and Virat கோலினா பா இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் அமிச்சிட்டா ஜஸ்வால் எங்கம்பிங்க, ஜஸ்வால் ரிசர்வ். ஏன் ரோஹித் அண்ட் கோலி அப்படின்னா, இது வந்து இந்தியன் டெட் பிச்சஸில் இல்லை. இப்போ விளாட்ற ஐபிஎல் எல்லாமே ஃப்ளாட் பிச்சஸ், பத்து மீட்டருக்கு பவுண்டரி லைன் வேறு கம்மி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் லெக்சர் லேட்டராக போனாலே வைடு ஏகப்பட்ட இது இம்பேக்ட் பிளேயர்லாம். அங்கே வந்து உங்களுக்கு ட்ராப் இன் பிச்சர்ஸ் ஒன்று, ஃப்ளாட் பிச்சர்ஸ் இருக்காது. Even battle between bat and ball தான் இருக்கும். ஒரு சைடாகவே டாமினேட் பண்ண முடியாது ஒன்லி பேட்டிங்னு. ஸோ அதனால் பேட் அண்ட் பால் இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் மாய்ச்சர் இருக்கும். எல்லாத்தோட இந்தியாவோட மேட்ச் யூஎஸ்ஏல நடக்குது. ஃபஸ்ட்டு குரூப் மேட்ச் எல்லாமே நாக் அவுட்டு தான் அவங்க வெஸ்ட் இண்டீஸ் போகணும். யூஎஸ்ஏல ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறோம். அண்ட் மோர் ஓவர் யூஎஸ்ஏல எல்லாமே டே மேட்ச் இந்தியாவுக்கு. ஏன்னா டிவி கவரேஜ் எல்லாம் நமக்கு நைட் இங்கே வரணுன்றதுக்காக. டே மேட்ச்னா இந்த டியூ பஜனை எல்லாம் கிடையாது. டியூ வந்துருச்சு, அது வந்துருச்சு, அதனால் இவர் யூஸ் பண்ணலாம் சொல்லவே முடியாது. டே மேட்ச்னால என்ன ஆகும்னா மாய்ச்சர் இருக்கும் கண்டிப்பாக பிச்சில். காத்தால பிச்சை தூக்கணும்னா மாய்ச்சர் இருக்கும்போது என்ன ஆகும்னா பால் ஸ்டார்டிங்கில் ஸ்விங் ஆகும், மூவ் ஆகும், கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்பின் எடுபடும். பவுண்ட்ரிலாம் பெரிய பெரிய பவுண்ட்ரி, இந்த மாதிரி பத்து மீட்டர் கம்மி கிடையாது, seventy five eighty metre boundary இருக்கும். ஸ்பின்னர் விளையாடுறதும் கஷ்டம். அதனால தான் நான் ரோஹித் அண்ட் கோலி எதுக்கு ஓப்பனிங் பண்ணால் ரெண்டு பேரும் perfect batsman and negotiating the new ball, புது பாலை நெகோஷியேட் கண்ணை மூடிட்டு எல்லாம் நீங்கள் அடிக்க முடியாது, அங்கே பால் உள்ளே வந்துடும், போல் இன் ஸ்விங் அவுட் ஸ்விங். அதனால தான் Rohit and Kohli is my best bet.
Also right, number three will be Suryakumar Yadav, no argument அதை பற்றி. நம்பர் ஃபோர் என்னோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ரிஷப் பந்த். நிறைய பேர் கேட்பீங்க, ரிசர்வ்ல வச்சிருக்கேன் கேஎல் ராகுல அண்ட் சஞ்சு சாம்சன் யாராவது ஒருத்தர். ஏன்னா ரிஷப் பந்த் வந்து இப்போ ஃபார்மில் இருக்காரு, லெஃப்ட் ஹேண்டர் வேறு, டாப் ஃபோரில் வந்து லெஃப்ட் ஹேண்டர் இருக்கிறது ரொம்ப நல்லது. Rishabh Pant is showed his class is எப்போதுமே அவர் ஃபிட்னஸ் உடம்பு இந்த இன்ஜுரினால தானே அவர் விளையாடல. ஸோ அதனால் I think Rishabh பந்துக்கு தான் போவாங்க. நானாக இருந்தாலும் ரிஷப் பந்துக்கு தான் போவேன். இல்லை அவருக்கு பதில் கேஎல் ராகுல் தான் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். கேஎல் ராகுல் நான் ரிசர்வ்ல ஏன் வச்சுருக்கேன்னா அவர் சஞ்சுக்கு மேலே வச்சுருக்காரு. நெக்ஸ்ட்டு கீப்பர் எனக்கு கேஎல் ராகுல் தான். Because our only batsman number ஒன்லேருந்து நம்பர் ஃபைவ் வரைக்கும் அவர் பேட்டிங் பண்ண முடியும். இந்த ரிஷப் பந்த்லாம் சிக்ஸ் செவன்லாம் அமிச்சா பேட்டிங் வேலை ஆகாது. ஸோ சஞ்சு சாம்சன், சஞ்சு மூணுக்கு அப்புறம் பேட்டிங் பண்ண முடியாது. இஷான் கிஷன் ஓப்பன் ஒன் டவுன் தான். அதனால் அவங்களெல்லாம் நவுத்தி விட்டேன். கேஎல் ராகுல் is my spare wicket keeper. So அதனால் அவர் இருக்கார் ஸ்குவாடில். பிளேயிங் லெவலில் பார்ப்போம். ஸோ நாலாச்சு ரிஷப் பந்த், அஞ்சு சிவம் டுபே. கரண்ட் ஃபார்மில் அவர் இல்லைன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிச்சு லோ அண்ட் ஸ்லோ பிச்சில் வந்து கண்டிப்பாக குயிக்காக பவர்ஃபுல் ஷோல்டரோட ஹியூஜ் சிக்ஸ் அடிக்கிற ஆள் வேணும். குறைஞ்சது மூணு நாலு சிக்ஸ் தான் அடிச்சு கொடுப்பாரு. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இங்கே இப்போ அடிச்சது எல்லாமே பேட் கொமின்ஸு, ரபாடா, பெரிய பெரிய பிளேயர் தானே, எல்லாருமே இன்டர்நேஷனல் பிளேயர் தானே அவர் அடிச்சார். ட்ரெண்ட் போல்ட் ஆகட்டும் யாராக இருந்தாலும். அதனால் ஹேஸ் the calibre Dube தான். அதை விட்டுட்டு இல்லை எனக்கு அவர் தான் பிடிக்கும் இவர் தான் பிடிக்கும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா மறந்துட வேண்டியதுதான் வேர்ல்டு கப்பை. எனிவே நம்பர் சிக்ஸ் யார்? Rinku Singh, best finisher Rinku Singh உங்களுக்கு தெரியும். எனி கிவன் டே நான் லாஸ்ட் ஒரு இருபத்தெட்டு ரன் வேணுமா கூப்பிடு ரிங்கு சிங்குவை. யாரை கூப்பிடுவீங்க? ரிங்கு கூப்பிடுவீங்களா ஹார்திக் பாண்டியா கூப்பிடுவீங்க? கரண்ட் ஃபார்மில் ரிங்கு தான் கூப்பிடுவீங்க. வாப்பா லெஃப்ட் ஹேண்டர் வேறு அவர். ஹார்திக் பாண்டியா சைக்கலாஜிக்கலி வேறு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கார், பேட்டிங் ஆகட்டும் போலிங் ஆகட்டும். அதனால் என்னோட ஃபிஃப்டீனில் அவரை வைக்கல. ஆனால் அவர் எப்படி உள்ளே வந்துடுவார் எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் எப்படி வருவாருன்னு. ஹார்திக் இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன இப்போன்னா வேறு யாருமே ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர் இல்லை இந்தியன் டீமில். அந்த ஒரு அட்வான்டேஜ் தான். It is not that orange cap purple cap இந்த கேப்பு அது ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தெரியும் ரெண்டு ஓவரில் நாற்பது கொடுப்பார் அவர். அதனால தான் நான் அவரை அந்த ஃபிஃப்டீன்லேயே நான் வைக்கல. But we will see. Dube இதில் தான் அங்கே சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு சிவம் டூபேக்கு ரெண்டு ரெண்டு ஓவரான ஒவ்வொரு மேட்ச்சில் கொடுத்துருந்தா அவரும் இந்நேரம் நாலஞ்சு விக்கெட் எடுத்திருப்பார். ஹார்திக் விழுந்த விக்கெட்லாம் அடிபட்டு அடித்து ஒன் லைனில் பிடிச்சது தானே லாங் அண்ட் லாங் ஆஃப்ல. டூபேக்கு நாலஞ்சு விக்கெட் இருந்தால் அவரே பக்கம் ஆல்ரவுண்டராக போட்டிருக்கலாம் நீங்கள். ஏன்னா அவர் is a very good allrounder. Nagging லென்த்தில் Marcus Stoinis, Mitchell Marsh, Daryl Mitchell அந்த மாதிரி போலிங் போட்டக்கூடியவர் மீடியம் பேஸு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். பார்ப்போம் என்ன ஆக போகுதுன்னு. ஸோ என்னோட இதில் ரிங்கு சிங் ஆறு, அஞ்சு ரெகுலர் போலர்ஸ் தான், அவ்வளோதான். நீங்கள் இந்த குஷன் ஆறாவது குஷன் கொடுக்கறனால தான் அடிப்பட்ட பரவாயில்ல, அது பட்ட பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அஞ்சு பேர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருங்க. எப்படி எதுவாக இருந்தாலும் டாப் ஃபைவ் தான் ரெஸ்பான்சிபிள் பேட்டிங்கும், அதே மாதிரி பவுலருக்கும் அஞ்சு பவுலர் பக்கா அஞ்சு bowler you need. Jadeja definitely number செவனில், ஆல்தோ கொஞ்சம் ஃபார்ம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் any day is match winner. Number seven Jadeja, எட்டு Bumrah, number nine will be Kuldeep Yadav chinaman. Although கொஞ்சம் மைண்டில் ஓடிச்சு சால் எடுக்கலாமான்னு, பட் குல்தீப்போட சைனாமேனோட இது டெலிவரி ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், என்னோட ஆக்ஷன் அந்த மாதிரி. அதனால Kuldeep Yadav number nine, number ten Mohammed Siraj, number eleven Arshdeep Singh. Arshdeep Singha நடராஜனா யோசிச்சு பார்த்தேன். அர்ஷதீப் சிங்கோட நாகிங் லைன் லென்த்து இன்னும் வைட் ஆஃப் the ஸ்டம்பில் வந்து பீட் பண்ணுறதெல்லாம் he had slight edge, அதை பார்க்கணும். ஸோ இதுதான் என்னோட லெவன். பாக்கி பதினஞ்சு பேர் யார், நாலு பேர் யாருப்பீங்க? ஜடேஜாக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அக்சர் பட்டேல். ஏன்னா நம்பர் செவனில் ஜடேஜாக்கு ஏதாவது இன்ஜுரி இன்ஜுரி ஆச்சுன்னா வேறு யாரும் இல்லை. ஸோ அக்சர் பட்டேல். அப்புறம் பேசருக்கு ஆவேஷ் கான். மூணு பாஸ் பால்ல யாருக்காவது வந்து I think Avesh Khan is better choice. இல்லைன்னா நடராஜன் நீங்களே ரிசர்வ் பண்ணீங்க. விக்கெட் கீப்பர் தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், K L ராகுல் is my substitute wicket keeper, as well as Jaiswal is my substitute opener. இதுதான் என்னோட பதினஞ்சு. இந்த டீமோட நீங்கள் போங்க. கப்பு கண்டிப்பாக ஜெயிச்சிருமா? I don't know, சொல்கிறேன் நான். இருக்கிறதுல பெஸ்ட்டு ஃபிஃப்டீன் இதுதான். On given you to play well, அதான் ரொம்ப முக்கியம். யூஎஸ்ஏ பிச்சில் one sixty one sixty five winning score தான். அதை பற்றி நான் அப்புறம் எப்படி உனக்கு தெரியுமீங்க? அசோசியேட் மெம்பர்ஸ்லாம் நிறைய பேர் அங்கே விளையாடிருக்காங்க அந்த கிரவுண்ட்ஸ்லாம். U A E, Nairobi, Hong Kong, Singapore, Uganda, Kenya அந்த மாதிரிலாம். அதை வச்சு தான் சொல்கிறேன். நான் நெருங்க நெருங்க ப்ரிவியில் நிறைய அதை பற்றி நான் பேசுகிறேன். இப்போதைக்கு என்னோட ஃபிஃப்டீன் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். சேர்ந்தே பயணிப்போமே. ரைட், எல்லாரும் எல்லா டைமும் நான் கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது என்னோட fifteen. So give your valuable comment. புரிய பார்த்த நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.